ஆறாவது சர்க்கம். என்னை விவாகம் செய்து கொடுக்க என் தந்தையைக் கேட்டுக் கொள்ளுங்கள் என பார்வதி தானே நேரில் சொல்லாமல் தன் தோழியின் மூலம் சிவபிரானுக்குத் தெரிவித்தாள். தோழியின் மூலம் தனது கருத்தைத் தெரிவித்த பார்வதி யாதும் பேசாது மௌனமாய் இருந்தாள். பார்வதியினால் வேண்டப்பட்ட சிவபிரான் அவ்வாறே செய்வதாகக் கூறி பார்வதியையும் அவளது தோழியையும் அனுப்பிய பின் சப்த ரிஷிகள் தம்முன் வரவேண்டுமென மனதால் நினைத்தார். சிவபிரானது நினைவு சப்த ரிஷிகளுக்கு உடனே தெரிந்தது. எனவே அவர்கள் வசிஷ்டரின் மனைவியான அருந்ததியுடன் அவர் முன் தோன்றினார். தூய்மை வாய்ந்த அம்முனிவர்கள் சிவபிரான் முன் வரும் முன் தூய்மையுடன் வர விரும்பி ஆகாச கங்கையின் நீரில் ஸ்நானம் செய்து வந்தனர். சப்த ரிஷிகள் முத்துச் சரங்களால் ஆன பூணூலையும் பொன் மர உரியையும் ரத்னங்களால் ஆன ஜப மாலைகளையும் அணிந்து வந்தனர். முத்தும் பொன்னும் ரத்னமும் அவர்களது உலகில் எளிதில் கிடைப்பதால் அவைகளால் ஆன அணிகளை அவர்கள் அணிந்திருந்தனர். பொருளில் ஆசையால் அன்று. பற்றின்றி இவ்வணிகலன்களுடன் இருந்த மகரிஷிகள் உலகைத் துறந்து வனத்திலே வளரும் கல்பக விருட்சங்கள் போல் காணப்பட்டனர். சப்த ரிஷிகளின் மண்டலம் சூரிய மண்டலத்திற்கும் மேலுள்ளது. அவர்கள் வருவதைக் கண்ட சூரியன் அவர்களுக்கு வழி கொடுக்க விரும்பித் தனது குதிரைகளை அவை வழக்கமாகச் செல்லும் பாதையினின்றும் கீழே செல்லும்படி ஓட்டினான். தனது ரதத்திலுள்ள துவஜம் அவர்களது சஞ்சாரத்திற்குத் தடை செய்யுமோ என எண்ணி அதையும் கீழே இறக்கினான் சூரியன். அவர்கள் தன்னைக் கடந்து செல்லும் வரை கைகூப்பி தலை நிமிர்த்தி அவர்களையே நோக்கிக் கொண்டிருந்தான். உலகம் அழிந்து எங்கும் ஒரே ஜலமாக இருந்த பொழுது சப்த ரிஷிகளும் அந்த ஜலத்திலே இருந்தனர். பின் விஷ்ணு வராக மூர்த்தியாகத் தோன்றி நீரில் மூழ்கிய பூமியை எடுத்துத் தமது பெரும் பல்லின் மேல் தூக்கி நிறுத்திக் கொண்டார். பூமி தேவி அச்சத்தினால் தனது கைகளாலே வராகப் பெருமானின் திருமேனியைக் கெட்டியாகப் பற்றிக் கொண்டிருந்தாள். சப்தரிஷிகளும் அவ்வராகப் பெருமானின் பெரும் பல்லின் மேல் பூமி தேவியுடன் தங்கியிருந்தனர். உலகங்களைப் படைப்பவர் பிரம்மதேவர். அவர் சிலவற்றைப் படைத்து எஞ்சியுள்ள படைப்புத் தொழிலைச் செய்யும்படி தமது மானச புத்திரர்களான சப்த ரிஷிகளுக்கு உத்தரவிட்டார். சப்த ரிஷிகளும் பிரம்ம தேவருக்கு உதவியாகப் பல ஜீவராசிகளைப் படைத்தனர். இதனால் வியாசர் முதலிய பெரியோர்கள் இவர்களைத் தொன்மை வாய்ந்த பிரம்மதேவர்கள் என வர்ணித்துள்ளனர். சப்த ரிஷிகள் முன்பு தாம் செய்துள்ள தவத்தின் நற்பலனை இப்பொழுது அனுபவிக்கின்றனர். அவர்களது தவம் வெகு காலமாகச் செய்யப்பட்டதால் மிகவும் பழைமை வாய்ந்தது. தீச்செயல் சிறிதும் கலக்காததால் தூய்மையும் உடையது. வெகு காலமாகிவிட்டதால் பழம் தரும் மரங்கள் போல தாமே பலன் கொடுக்கத் தொடங்கியவை. கஷ்டப்பட்டுச் செய்த தவத்தின் பலனை அனுபவிக்கும் இச்சமயத்திலும் கூட அம்முனிவர்கள் மேன்மேலும் தவம் செய்கின்றனர்.
அம்மகரிஷிகளிடையில் தலைகுனிந்து தன் கணவரான வசிஷ்டரின் பாதத்தையே நோக்கி நின்ற பதிவ்ரதை அருந்ததி வசிஷ்டரின் உருவெடுத்த தவப் பயன் போல் காணப்பட்டாள். சிவபிரான் சப்த ரிஷிகளையும் அருந்ததியையும் சமமான மரியாதையுடன் வரவேற்றார். ஸ்திரீ எனக் கருதி அருந்ததிக்குக் குறைவான மரியாதை செய்தவரல்லர். ஏனெனில் ஸ்திரீ புருஷன் என்ற பேதத்தைக் கருதி மரியாதையைப் பெரியோர்கள் செய்வதில்லை. நடத்தையைத்தான் முக்கியமாகக் கருதுவர். நன்னடத்தை உடையவர் ஆணாயினும் பெண்ணாயினும் ஒரே வகையில் மரியாதை செய்யப்படுவர். மகா பதிவ்ரதையான அருந்ததியையும் அவளால் பெருமை பெற்ற வசிஷ்டரையும் கண்டபொழுது சிவபிரான் தாம் விவாகம் செய்ய விரும்பியது சரியானதெனக் கருதி அதில் விசேஷமான ஆசை கொண்டார். ஏனெனில் தவம் முதலிய நற்காரியங்களுக்கு நல்ல மனைவியர் உறுதுணையாவார் என்பது அருந்ததி வசிஷ்ட தம்பதிகளை நோக்கிய பொழுது சிவபிரானது மனதில் தோன்றியது. முன்பு காமன் பார்வதியினிடத்தில் ஆசை கொள்ளும்படி சிவபிரானைத் தூண்டினான். அதன் பலனாக அவன் அழிந்தான். ஆனால் இப்பொழுது பார்வதியின் தவத்திற்குப் பின் நால்வகைப் புருஷார்த்தங்களில் ஒன்றாகிய தர்மம், கிருஹஸ்த தர்மம், பார்வதியை மணக்கும்படி சிவபிரானைத் தூண்டியது. இத்தூண்டுதலுக்கு அவர் இணங்கினார். சப்த ரிஷிகளைக் கூப்பிட்டு மணம் முடிக்க முயன்றார். இதனைக் கண்ணுற்ற காமன் தான் தோற்ற காரியத்தில் தன் சகோதரன் தர்மன் வெற்றி பெற்றான் என்பதாலும் இனி விவாகத்திற்குப் பின் தனக்கும் சிவபிரான் அருள் புரிவார் என்பதாலும் தான் முன்பு செய்ததையும் பிழையாகக் கருதமாட்டார் சிவபிரான் என்பதாலும் மனம் சிறிது ஆறுதல் பெற்றான். அம்முனிவர்கள் தாம் செய்த தவப் பயனாகச் சிவபிரானை நேரில் கண்டதும் மகிழ்ச்சியினால் புளகாங்கிதமான தேகமுடையவர்களாக அவரை வணங்கிப் பூஜித்த பின் சில வார்த்தைகள் கூறினார்கள். குருகுலத்திலே இருந்து குருவிற்கு சிஸ்ரூஷை செய்தல் முதலான பிரம்மச்சரிய தர்மத்தைக் கடைப்பிடித்து வேதம் பயில்தல் என்ற நற்காரியத்தைச் செய்துள்ளோம். பின் கிருஹஸ்தாசிரமத்தில் யாகம், ஹோமம் முதலிய நற்காரியங்களையும் செய்துள்ளோம். பிறகு வானப்பிரஸ்தர்களாக வெகுகாலம் தவம் செய்தோம். இந்த நற்செயல்களின் பயனை இப்பொழுது நாங்கள் பெற்றோம் என்றனர் சப்தரிஷிகள். சகல ஜீவராசிகளை அடக்கி ஆள்கின்ற தாங்கள் எங்களை நினைத்தது என்பது நாங்கள் விரும்பினாலும் கிடைக்கப் பெறாததாகும். அத்தகைய பாக்கியம் எங்களுக்கு இப்பொழுது கிடைத்திருப்பது எங்களது நற்செயல்களின் பயனாம். எவன் உம்மை நினைக்கின்றானோ அவனைச் சிறந்த பக்தன் என உலகம் கொண்டாடுகின்றது. அவ்வாறிருக்க உம்மாலேயே நினைக்கப்படும் பாக்கியம் பெற்ற மனிதனின் பெருமையைப் பேசவும் வேண்டுமோ? நாங்கள் சூரிய சந்திர மண்டலத்திற்கும் மேலே முன்பே இருக்கின்றோம். இப்பொழுது தங்களால் நினைக்கப்படுதல் என்ற அருள் பெற்றமையால் மேலும் மகோன்னதமான இடத்தைப் பெற்றுள்ளோம்.
தங்களால் மதிக்கப்பட்ட காரணத்தினால் நாங்கள் எங்களைப் பற்றிச் சிறிது உயர்வாகவே கருதுகின்றோம். பெரியோர்கள் சிறியவர்களிடம் ஆதரவு காட்டுவார்களாயின் அச்சிறியவர்கள் தங்களது பணி ஆற்றும் திறமையில் சிறிது அதிகமாகவே நம்பிக்கை கொள்வர். தங்களைத் தரிசனம் செய்வதால் உண்டான மகிழ்ச்சியை நாங்கள் எடுத்துக் கூற வேண்டியதில்லை. சகல சேதனர்களின் உயிருக்கும் உயிராக இருக்கின்ற தாங்கள் அறியாதது ஒன்றுமில்லை. தங்களை நாங்கள் கண்களால் கண்டோம் என்பது உண்மையே. ஆயினும் நாங்கள் தங்களது உண்மை முழுவதையும் அறிந்தோமில்லை. தயை செய்து தங்களது முழு வடிவினையும் குணங்களையும் பற்றி எங்களுக்குக் கூற வேண்டும். தாங்கள் கூறாவிடின் எங்களது சிற்றறிவு தங்களை அறியும் ஆற்றல் உடையதன்று. சிவபிரானே! தாங்கள் தங்களை மூன்றாகப் பகுத்துக் கொண்டு ஒரு பகுதியினால் இவ்வுலகைப் படைத்து, மற்றொரு பகுதியினால் அதனைக் காத்து, மூன்றாவது பகுதியினால் பிரளய காலத்தில் இவ்வுலகை அழித்துத் தம்முள் கொள்கின்றீர். எங்களது இவ்வேண்டுகோள் மிகப் பெரியது. இது இருக்கட்டும். எங்களை நினைத்ததிலிருந்து நாங்கள் செய்ய வேண்டிய காரியம் ஒன்று உண்டெனத் தெரிகின்றது. முதலில் அதனைக் கூறுவீர்களாக. நாங்கள் பணியை முடித்தபின் எங்கள் முதற் கேள்விக்குப் பதில் கூறலாம். சிவபிரான் சப்த ரிஷிகளுக்குப் பதில் கூறத் தொடங்கினார். அவர் பேசிய பொழுது புன்னகையுடன் பேசியதால் பற்களின் காந்தி அவரது ஜடா பாரத்தில் உள்ள இளம் பிறையின் ஒளியுடன் சேர்ந்து அதனை அதிகமாக்கியது. முனிவர்களே! என் முயற்சிகள் யாவும் பிறர் நன்மைக்காகவே அன்றி சுயநலத்தைக் கருதியவை அல்ல என்பதை நீங்கள் அறிவீர்கள். உலகும் அறியும். எனது உடலாகிய மண், நீர் முதலியவையும் பிறருக்காகவே இருக்கின்றன. அவைகளும் நான் சுயநலமில்லாதவன், பிறர் நலத்தையே கருதுபவன் என்பதை உலகிற்குத் திண்ணமாகக் காட்டுகின்றன. தாரகாசுரனால் துன்புறுத்தப்பட்ட தேவர்கள் நான் ஒரு மகனைப் பெற்று அவனை அவர்களின் சேனைக்குத் தலைவனாக அளிக்க சாதகப்பட்சி மேகத்தினிடம் ஜலம் வேண்டுவது போல் என்னிடம் வேண்டிக் கொண்டனர். சாதகப்பக்ஷி என்பது மேகத்தினின்றும் வரும் மழை நீரைக் குடிக்குமே அன்றி தரையில் விழுந்த நீரைக் குடிக்காது. தாகம் தணிய மேகத்தையே எதிர்நோக்கியிருக்கும். யாகம் செய்பவருக்கு அக்னி தேவை. அதனை அரணிக்கட்டையினின்றுமே உண்டாக்க வேண்டுமாகையால் அவர் அதனைப் பெற முயல்வர். அதுபோல மகனை அடைய விரும்பி நான் பார்வதியை மணக்க விரும்புகின்றேன். எனக்காக நீங்கள் ஹிமவானிடம் சென்று பார்வதியைத் தர வேண்டுமென அவரிடம் கேட்டுக் கொள்ள வேண்டும். பெரியோர்கள் செய்து வைக்கும் விவாகம் ஒரு நாளும் தீங்கை விளைவிப்பதில்லை. ஆதலால் உங்களை வேண்டிக் கொள்கின்றேன் என்றார் சிவபிரான்.
ஹிமவான் நன்னடக்கையால் உயர்ந்தவன். யாகாதிகளில் பாகம் உடையவனாகையால் பிறரால் கௌரவிக்கப்படும் நிலையுடையவன். பூமியை ரக்ஷிக்கும் சார்வபௌமன். எனவே அவனுடன் நீங்கள் எனக்குச் செய்து வைக்கும் இச்சம்பந்தம் நிச்சயமாக என்னையும் பெருமையடையச் செய்யும் என்பதை நீங்கள் கருத வேண்டும். பெண் விஷயமாக ஹிமவானிடம் நீங்கள் இப்படிப் பேச வேண்டும் என பேச வேண்டிய முறையைப் பற்றி நான் உங்களுக்குக் கூற வேண்டியதில்லை. நீங்கள் எழுதியுள்ள ஸ்மிருதி நூல்களில் கூறப்பட்டுள்ளதையே பெரியோர்கள் சதாசாரமாகக் கொண்டு கருதுகின்றனர். சப்த ரிஷிகளுள் அங்கிரஸ், அத்திரி மற்றும் வசிஷ்டர் என்ற மூவரும் ஸ்மிருதி நூல்கள் இயற்றியுள்ளனர். அருந்ததியும் இவ்விஷயத்தில் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாள். விவாகத்தை நிச்சயிக்கும் விஷயத்தில் குடும்ப ஸ்திரீகளுக்கு சாமர்த்தியம் உண்டு. ஆதலால் நீங்கள் ஔஷதிப்ரஸ்தம் என்ற ஹிமவானது நகரத்திற்குச் செல்லுங்கள். காரியத்தை முடித்தபின் இங்கு சமீபமாகவுள்ள மகாகோஷி அருவியின் அருகிலேயே மறுபடியும் நீங்கள் என்னைக் காணலாம். சப்த ரிஷிகள் மனைவியருடன் வசிப்பவர்கள். வானப்பிரஸ்தர்களாக இருப்பதால் உலகப்பற்று சிறிதளவேனும் உடையவர்களே. மனைவியருடன் இருப்பதே அவர்களின் பற்றுடைமைக்கு அடையாளமாகும். அவர்கள் பற்றற்ற சிவபிரான் முன் வரும் பொழுது தங்கள் நிலையை, அதாவது பற்றுடைய தன்மையை எண்ணி வெட்கத்துடன் வந்தனர். வந்த பின் சிவபிரானும் மனைவியை அடைய விருப்பமுடையவராக இருக்கின்றார் என்பதை அறிந்த பொழுது அவர்களது வெட்கம் நீங்கியது. அம்முனிவர்கள் சிவபிரான் கட்டளைப்படி செய்வதாகக் கூறிவிட்டுப் புறப்பட்டனர். சிவபிரானும் தாம் குறிப்பிட்ட மகாகோஷி அருவி விழும் இடத்திற்கு வந்து சேர்ந்தார்.